வெளியூர்லேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், இந்த பள்ளியில் மஜ்லிஸ் நடக்குது, பசாரத் மஜ்லிஸு, அதுக்கு வேண்டி கலந்து வந்திருக்கேன் அப்படின்னு. அவர் உடனே கேட்டிருக்காரு, எம்எஸ்கேல தேசிய எம்எஸ்கே மஸ்ஜித் சேவைக்குழுவில் நீங்களும் இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்காரு. யார் அவர்? தேசிய அமைப்பாளர். நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதில் இரு இணைந்து பணியாற்றுவதற்கு மிகப்பெரிய பொறுப்புகள் தேவையில்லை, இறையச்சம் ஒன்றே போதும் என்பதற்காக நான் இப்பொழுது கூறுகிறேன். அடுத்தபடியாக நமது அலங்கியம் சையத் இப்ராஹிம் அவர்கள், தேசிய அமைப்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்கள். அவருக்கு நமது பள்ளியின் செயலாளர் செக்ரட்டரி ஹாஜியார் கலீல் ரஹ்மான் அறங்காவலர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஓகே, நான் தான் உங்களுக்கு போகணும் சால்வை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் எல்லோருக்கும் ஒரு அன்பளிப்பாக, ஒரு கிஃப்டாக மஸ்ஜிதை மையமாக வைத்து மக்கள் பணியாற்றுகிற ஒரு வாய்ப்பை அவன் நமக்கு கொடுத்துருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த வாய்ப்பை நம் மரணம் வரை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நாளை அல்லாஹ்வை சந்திக்கும் போது மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் நம்மை பொருந்திய நிலையில் நாம் சந்திப்பதற்கு இந்த பணிகளை அல்லாஹ் காரணமாக்கி வைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் இன்னைக்கு எல்லாருமே சேவை அப்படிங்கிற ஒரே ஒரு டாப்பிக்கில் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். இந்த சேவைங்கிறது மட்டுமல்ல, மஸ்ஜிதில் வச்சு சேவை செய்கிறது. இப்போ எல்லாரும் வந்து கேட்பாங்க, எம்எஸ்கே உடைய அக்கீதா என்ன அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு அக்கீதா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எம்எஸ்கேவுக்குன்னு ஒரு அக்கீதா அப்படின்னா அது வந்து மஸ்ஜிதில் வச்சு சேவை செய்கிறது, மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு சேவை செய்கிறது, மஸ்ஜிதுடைய அந்த இமாமுடைய ஆலோசனையின் பேரில் சேவை செய்கிறது, சேவை மட்டும் செய்வது. இதை தவிர வந்து எங்களுக்கு அக்கீதா இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அக்கீதா இருக்கும். ஆனால் எம்எஸ்கே உடைய அக்கீதா என்பது இவ்வளோதான். அப்போ நம்ம எல்லா முகல்லாவுக்கும் கொண்டு போகலாம், எல்லா ஊர்களுக்கும் கொண்டுட்டு போகலாம் நம்ம அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இன்றைக்கி எந்த மஸ்ஜிதுகளாக இருந்தாலும் மஸ்ஜித் சேவை குழுவை அரவணைத்து செல்லுது.
இதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட். இது எப்படி அப்டேட் ஆகுதுன்னா, ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் போக போக தான் அப்டேட் ஆகும். சாதிக் ஹாஜியாரை சந்திச்சதுக்கப்புறம் எம்எஸ்கே உடைய அப்டேட் என்ன அப்படின்னா, வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடு அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்போம். எல்லாரும் எங்கே போனாலும் அன்னதானம் செய்யணும், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும், ஏழைகளுக்கு தண்ணீர் கொடுக்கணும், ஏழைகளுக்கு மோர் கொடுக்கணும், இதுதான் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் வந்து குரான்லேருந்து ஒரு வசனத்தை எடுத்தார் எடுத்தார் அதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணார். முதல்ல சொல்லும்போது நம்ம யாருக்குமே புரியல. அதுக்கப்புறம் போய் பார்க்க பார்க்க அதனுடைய அந்த ஆயத்துடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும்படி தூண்டவில்லை. எனவே இந்த நாளில், மறுமை நாளில் அவன் மீது அனுதாபப்படுவதற்கு ஒரு நண்பன் கூட இல்லை. அப்போ நம்ம வந்து கொடுத்தா பத்தாது, தூண்டணும். அப்போ தூண்டுறது தான் நம்ம எம்எஸ்கே உடைய ஒரு அஜெண்டா. அப்போ நம்ம ஒவ்வொரு பள்ளிவாசலுக்காக போகலாம், எவ்வளோ தூரம் சக்தி இருக்குதோ போவோம். போயிட்டு ஏற்கனவே நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட வசனம் நன்மையை ஏவுதல். ஏற்கனவே நாம் வந்து அதிகமாக பேசப்பட்டது நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும் அடிக்கடி கேட்டோம். கடைசியில் நன்மையை ஏவணும் அப்படின்னு கேட்டு பழக்கப்பட்ட இதயங்களுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டணுங்கிற நன்மையை ஏவணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்ன உடனே அப்போ எந்த நன்மையை ஏவணுங்கிறதும் கிளாரிட்டி ஆயிடுச்சு. அப்போ ஏன் அதை விடக்கூடாது? ஊர் ஊராக போவோம், ஒவ்வொரு பள்ளிவாசலையும் வாரம் வாரம் செய்வோம். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரத்தி நூறு மஸ்ஜிதுகளில் அந்த உணவு நாம கொடுக்கல போய், ஆனால் அந்தந்த ஊருக்காரங்களை போய் உணவு கொடுக்க ஏவும் பொழுது இன்னைக்கு வந்து ஹைதராபாத்தில் இருந்து, மைசூர்ல இருந்து, பெங்களூர்ல இருந்து, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஆயிரத்தி நூறு மஸ்ஜிதுகளில் தூண்டப்பட்டுச்சு. இப்போ தான் அந்த பயம் வருது. அல்லாஹ் சொன்னதுடைய அர்த்தம் வந்து ரொம்ப புரியுது. ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டாதவனுக்கு நரகம். அப்ப அது நியாயம்தான். இப்போ ஒத்துக்க முடியுது, நியாயம்தான். நம்ம குடுக்கலினா தானே தப்புன்னு நினைச்சோம். இந்தாப்பா ஆயிரத்தி இரநூறுவா கிட்டு காசை புடி, இதோட என் டியூட்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா தூண்டாதவனுக்கு நரகம்னா அப்ப தூண்டனா போகுது, தூண்டனா நடக்குது, தூண்டனா பசி ஆறுது. அப்ப தூண்டாமல் இருப்பது தவறு என்பதை ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தூண்டுறது அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப ஈஸி. எம்எஸ்கே உடைய இந்த முறை தர்த்தீப் கிடைச்சதுக்கு அப்புறம் இங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய யாரா இருந்தாலும், அவர் எந்த ஊரில் இருக்கக்கூடிய முத்தவழியாக இருந்தாலும், அவர் எந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஜமாத்தாக பள்ளிவாசல்களாக இருந்தாலும், அவருக்கு நீங்கள் அறிமுகமான நபராக இருந்தால் அவருக்கு ஒரே ஒரு ஃபோன், மஸ்ஜித் சேவை குழுவை பற்றி ஒரு ஃபோன் பண்ணி அவருக்கு அறிமுகம் பண்ணி வச்சு அவங்கள கூப்பிட வச்சா நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த முகல்லாவில் போய் அந்த மஸ்ஜித் சேவை குழுவை ஆரம்பிப்போம். இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் போதும், தூண்டுறதுக்கு வந்து ஒரே ஒரு ஃபோன் போதும். தூண்டிட்டா அந்த நிர்வாகம், நம்ம சொல்கிறது மஸ்ஜிதின் தலைவரே மக்களின் தலைவருங்கிறோம். தக்வா மஸ்ஜித் சேவை குழுங்கிறது தக்வா மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு தான் சொந்தமானது, வேற யாருக்கும் கிடையாது. இப்போ எல்லா ஊர்கள்லையுமே வந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, இப்போ ஆடு சதக்கான்னு சொல்லி பணம் கொடுக்குறாங்க, சில மளிகை ஜாமானத்துக்கு பணம் கொடுக்குறாங்க, துணிக்கு பணம் கொடுக்குறாங்க. அதை வந்து தனிப்பட்ட நபர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நம்ம வைக்கிறது ஆரோக்கியமான விஷயம் அல்ல. இப்போ தக்வா மஸ்ஜித்னு ஒன்று இருக்குதுன்னா தக்வா மஸ்ஜித் சேவை குழுன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கணும். அந்த அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக புதுசாக ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டோ டீடோ ஒன்றும் தேவையில்லை. ஏற்கனவே தக்வா மஸ்ஜித் நிர்வாகத்துடைய பைலா இருக்கும், அதே பைலாவில் ஒரு அக்கௌண்ட்டும் இருக்கும். அதே பைலாவை கொண்டு போய் காட்டி இன்னொரு அக்கௌண்ட்டு தக்வா மஸ்ஜித் சேவை குழுன்னு நாங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கிறோம், அதில் இருக்கிற பணம் வேறு, இதில் இருக்கிற பணம் வேறு, அது வந்து நன்கொடையாக இருக்கும், பள்ளிவாசல் கட்டுறதா இருக்கும், கஞ்சி கொடுக்கறதா இருக்கும், அந்த மாதிரி பணம்லாம் நிர்வாகத்துக்கு வச்சுக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு யாராவது துணிக்கு பணம் கொடுக்குறாங்க, சதக்கு இது சதக்கா கொடுக்குறாங்க, ஜக்காத்து கொடுக்குறாங்க, உணவுக்கு கொடுக்குறாங்க, ஆடு சதக்கா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணத்தை நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கி பல ஊர்களில் அதே நிர்வாகத்தின் சார்பாக எந்த ஒரு நபரும் எக்ஸ்ட்ரா இல்லை, ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க, அழகாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மஸ்ஜிதில் இந்த தக்வா மஸ்ஜித் சேவை குழுவிலிருந்து நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முகல்லாவிலையும் இந்த எம்எஸ்கேவுக்கு ஆக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கோஆர்டினேட்டர்னு போட்டிருக்கிறாங்க. எல்லா மஸ்ஜித்லையுமே நிர்வாகிகள் முழுசாக வேலை செய்ய முடியாது, யாராவது ஒரு கோஆர்டினேட்டர்னு இருப்பார். அந்த கோஆர்டினேட்டர் சில நேரத்தில் நிர்வாகத்திலையும் இருப்பார், சில நேரங்களில் இமாமா இருப்பார், சில நேரங்களில் மொத்தின் சாப்பா இருப்பார், சில நேரங்களில் அந்த நிர்வாகத்துக்கு பிடிச்ச ஒரு நபராக கூட இருப்பார், அல்லது அவருக்கு இந்த எம்எஸ்கேவை பிடிச்சிருக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவர் நம்பிக்கை வந்த உடனே அவரே அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். கிட்டுக்கு காசு வாங்குறது, வசூல் பண்ணுறது, ஜும்மாவில் வைக்கிறது, கொடுக்கறது, துவா செய்கிறது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுடைய கவலை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிலர் ஒருங்கிணைப்பாளர்கள் செஞ்சிட்ருக்கிறங்க, ரெகுலராக வருது, அடுக்குது, துவா செய்கிறோம், கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனால் வந்து நிர்வாகிகள் வந்து எங்களை என்ன ஏதுன்னே கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி சரி அப்பா நல்லா செய்ப்பா, போய் கூப்பிட்டியாப்பா வரேன்ப்பா, அதோடு விட்டுறாங்க. அப்போ நிர்வாகத்துக்கு நான் கேட்டேன், ஜி அதில் வந்து நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகணும், ஏங்க அழகாக செஞ்சிட்ருக்கிறாரு, கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு, நம்ம போய் எதையாவது ஏங்க குறைச்சி கொடுத்துக்கிட்டு பயக்கிறாரு, துவா செய்ய சொல்கிறோம், துவாவுக்கு போகிறோம், நிற்கிறோம், வசூல் பண்ணுறாரு, கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அப்படி இல்லை, தக்வா மஸ்ஜித் நிர்வாகம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. தக்வா மஸ்ஜித் சேவை குழு நிர்வாகத்துடைய தலைவர் டாக்டர் அவர்கள் ரொம்ப பிஸியான ஒரு டாக்டர். ஏதாவது டாக்டர் போய் நம்ம பிரியமா போய் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்து பேசலான்ட்டு போவோம். போயிட்டு உள்ளே போய் உட்காந்து ரெண்டு திருக்குறள் சொல்லுவார், இல்லைன்னா மூதுரை சொல்லுவார், ஏதாவது தமிழ் இலக்கிய நூல்களில் இருந்து ரெண்டு அட்வைஸ் கொடுப்பார்.
நஜீர் டாக்டர் போய் கிளினிக் போய் உள்ளே போய் நம்ம ஏதாவது ரெண்டு திருக்குறள் சொல்லுவார் கேட்டு போகலான்னு உக்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இப்படின்னு கதவை திறந்தா அந்த பொண்ணு வரும். சார் எவ்வளோ சார் ஃபீஸு அப்படிங்கும். நமக்கு பக்குங்க. அப்போ இல்லைம்மா திருக்குறள் தாம்மா சொன்னேன் விட்டுருமா அவரை அப்படிங்குவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிஸியான டாக்டர், காலையிலையும் கிளினிக்கு சாயந்தரம் கிளினிக்கு. பட் அதுக்கு மத்தியில் அவர் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இந்தாங்க முபாரக் பாய் நீங்களே வசூல் பண்ணிக்க, நீங்களே பார்த்துங்க, நீங்களே கணக்கு பார்த்துங்கன்னு சொல்றதில்ல. ஒவ்வொரு முறையும் யார் யாருக்கு நம்ம உணவு கொடுக்குறோம், யார்கிட்ட நம்ம வசூல் பண்றோம் அவருக்கு தெரியும். ஃபிங்கர் டிப் யாருக்கு கொண்டு போய் கொடுக்குறோம், ஃபிங்கர் டிப். அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒருக்கா வாங்குறவங்க குடும்பத்தை போய் பார்க்கறாரு. பார்த்துட்டு இந்த குடும்பத்துக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா ஆராய்ச்சி செய்யறாரு. நேரில் போய் பார்த்து ஆராய்ச்சி செய்யறாரு. இன்னொரு குடும்பத்துக்கு தேவை இருக்குது, இங்க தேவை இல்லை, இங்க வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை ஷிஃப்ட் பண்ணி விடுறாரு. இந்த பணியை ஒரு தலைவர் வந்து தன்னுடைய கையில வச்சிருக்கிறாரு. அதுக்கு எம்எஸ்கே உடைய கோஆர்டினேட்டர், ஜமாத்துடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க. இந்த சிஸ்டம் தான் கியாமத் வரைக்கும் நடக்கும். இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர் நேர்மையா இருக்காரு, உழைப்பா இருக்காரு, விட்டுருவோம் அப்படின்னா நாளைக்கு வர ஒருங்கிணைப்பாளர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது, நாளைக்கு வர தலைவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. சிஸ்டம் தான் வந்து அதை வந்து உலகம் உள்ளளவும் இந்த நன்மையான காரியங்களை கொண்டுட்டு போகும். ஆக மஸ்ஜிது சேவை குழு வந்து நாம கற்றுக்கொண்ட பாடம் என்னன்னா, ஒரு நிர்வாகம் அதில் முழுமையாக ஈடுபடும். வரவு செலவு பார்க்கணும், யார் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும், யாருக்கு கொடுக்குறோன்னு பார்க்கணும், எங்கே கொடுக்குறவங்களை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும், அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை உண்டு பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இப்போ போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஆப்ரேஷன் வந்துச்சு. ஆப்ரேஷன் வந்தவங்க நம்ம தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கொண்டுட்டு போனோம். காப்பீட்டு அட்டையெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி விட்டோம். ஒன்றரை லட்சம் கேட்டாங்க, நாங்கள் அது நம்ம டாக்டர் ஃப்ரீயாக கூட பண்ணி விட்டார். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு, அண்ணா அப்படியே ஒரு ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறதுக்கு ஏதாவது கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கண்ணா நினச்சி. ஏம்மா இதெல்லாம் மாமியார் வீட்டு வீடுன்னு நினச்சிக்கிட்டியா? ஆப்ரேஷன் பண்ணி பிடிச்சா கூட்டிகிட்டு போகிறத விட்டு போட்டு பத்து நாளைக்கு இருக்கிறியே, நாலு பசங்க எந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறது அப்படின்னு சண்டை பிடிச்சி உட்காந்துருக்காங்க. எந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறதுன்னு சண்டை பிடிச்சி உட்காந்துருக்கிறாங்க. அப்புறம் போய் நான் எல்லாத்தையும் பிடிச்சி சத்தம் போட்டு டாக்டர்கிட்ட சொல்லி உடனே அமுச்சு விடுங்கன்னு சொல்லி, என்னன்னா ஆப்ரேஷன் இலவசமாக பண்ணுறான், வீட்டில இருந்து ஆளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இன்னைக்கு என்ன செய்யலை, தயாராகலை. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னம்மா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு. நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வேலை இல்லை அப்படின்ட்டு நம்மள்கிட்ட வந்து மளிகை ஜாமானம் கொடுங்கன்னு கேட்டுச்சு. இது என்னடா அது, அந்த அவரை கூட்டிகிட்டு போன்னு சொன்னால் மளிகை ஜாமானம் கொடு, எங்கள் அப்பா நான் பார்த்துக்கணும் அப்படின்னா எனக்கு மளிகை ஜாமானம் கொடு, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. நான் சொன்னேன், மளிகை ஜாமானம்லாம் வந்து யாருக்குன்னா உழைக்கவே இயலாதவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். உனக்கு இழைக்கக்கூடிய வய உழைக்கக்கூடிய வயசு உள்ளவங்க தான் நீ, அதனால உனக்கு மளிகை ஜாமானம்லாம் வேண்டாம், நீ வந்து சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்கிறேன். வீட்டில் இருந்த என்னன்னா சம்பாதிக்கிறது? டெய்லரிங் தெரியுமா? தெரியாது. இன்னும் ஒரு பத்து ஆப்ஷன், எது சொன்னாலும் தெரியாது தெரியாது தெரியாது. கடைசியாக ஒரு கேள்வி கேட்டேன், சமைக்க தெரியுமாம்மா அப்படின்னு. ஆ அது நல்லா செய்வேன் அப்படின்னுச்சு. சமைச்சு கொடு, ஆர்டர் வாங்கி தரேன் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன அன்னைக்கே அது ஆர்வத்தில் போச்சு. ஆனால் முதலீடு அப்படின்னுச்சு. முதலீடுலாம் கொடுக்க முடியாது, நீ யார்ட்டையா ஆயிரம் ரூபா முதலீடு வாங்கி நான் சொல்கிற ஐட்டத்தை செஞ்சு கொடு, கொடுத்தவொன்னே காசை கொடுக்குறேன்னு. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாங்க டெய்லி அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நானூற்றம்பது ரூபா சம்பாதிக்கும். ஆர்டர் வாங்கி நம்ம கொடுக்குறோம், செஞ்சு கொடுத்துறாங்க ஈரோட்டில் ஒரு நானூற்றம்பது ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அதுவே இதாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம வந்து தலைவர் அவர்கள், நிர்வாகிகள் ஒரு குடும்பத்துக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவர்களை உழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை ஏதோ ஒரு ஒருங்கிணைப்பாளரால் மட்டும் அதை முடிவு செய்ய முடியாது. எல்லாரும் போய் பார்க்கணும். அப்பதான் இது வந்து இன்னைக்கு வரும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வலிய வலிய என்ன சொல்றது, வெத்தலை பாக்கு தட்டு வச்சு வறுமையை இழுத்துக்கிட்டு இருக்கிறோம். வறுமை வர்றதில்லை, நம்மளே வலிய வலிய இழுக்கிறோம். குடியினால வறுமை, வட்டியினால வறுமை, அலாதியான கடனால வறுமை, மகளிர் குழுவில் போய் எதுக்கு கடன் வாங்கணுமோ அதுக்கு வாங்காம எல்லா கடனையும் வாங்கிட்டு கட்ட முடியாம வறுமை. இப்படி வந்து வறுமை என்பது வலிய வலிய இழுத்து கொண்டு வரக்கூடிய நிலை இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தக்வா மஸ்ஜித் சேவை குழுவின் மூலமா நாம எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, தலைவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, உங்களில் யார் நபி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி இருக்குது. உங்களில் யார் நபி? அப்ப என்னன்னா ஒரு நூறு பேர்த்தோட அவங்க உட்கார்ந்துருந்தா தான் உங்களில் யார் நபின்னு கேள்வி வரும். அவங்க தங்களை தனியாக காட்டிக்கிட்டதே இல்லை. தனியாக காட்டினா தெரிஞ்சிரும்ல பார்த்தோன்னே நபின்னு. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி உட்காந்துருப்பாங்க, கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்துருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தன்னுடைய தன்னோடு இருந்தவர்களை சிஷ்யர்கள்னு சொல்லல, சஹாபாக்கள்னு சொன்னாங்க, தோழர்கள்னு சொன்னாங்க, நண்பர்கள்னு சொன்னாங்க. நண்பர்கள் தோழர்கள் தான் சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு தோழமையோட இந்த நிர்வாகிகளும் எல்லாரோடு சேர்ந்து நம்ம செய்யணும். அதே மாதிரி இந்த காய்கறி திட்டம் அப்படிங்கிறது சரி, எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து பொறுப்பே எடுக்காமல் இருந்தால் நாம் இன்டெலிஜென்ட் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு எதுக்கு கையை தூக்கினா தானே பிரச்சனை, கையே தூக்காமல் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை தான். நீங்கள் கை தூக்கினாலும் பிரச்சனை தான், கையை தூக்காட்டியும் பிரச்சனை தான். ஏன் கையை தூக்காமல் உட்கார்ந்துருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய ஆற்றல் வெளியாக மரணம் வரும், ஆனால் உங்களுடைய ஆற்றல் வெளியே வரவே வராது. உங்களை கொண்டு பல நன்மை ஒரு இது ஒரு ஏழை வயிற்றுக்கோ அல்லது எத்தனையோ பேருக்கான பல திட்டங்களை நம்ம போடும்போது அதற்கான ஒரு பொறுப்பாளர்கள் தேவைப்படுறாங்க. ஸோ அப்படி ஒரு பொறுப்பாளராக ஹம்ஜத் அலிங்கிற ஒரு ஆள் கையை தூக்கினதுனால இன்னைக்கு வந்து ஒரு ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு முடிஞ்சு.
ஆ சரி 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 ஹம்ஜத் அலி அவர் வந்து வந்த இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் முதல் முறையாக வரார். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன், காய்கறி என்பது ஒரு கத்திரிக்காவை மெஷினில் வச்சு செய்ய முடியாது, ஒரு கருவேப்பிலையை மெஷினில் வச்சு செய்ய முடியாது. இறைவன் வந்து நேரடியாக கொடுக்குறான். வானத்தை சொல்லுவாங்களே, வானத்தை பொத்துக்கிட்டு கொடுப்பானா, பொத்துக்கிட்டு தான் கொடுக்குறான். மலையில பூமியை பொழந்துக்கிட்டு கொடுப்பானா, பொழந்துக்கிட்டு தான் கொடுக்குறான் காயை. அந்த காயை எந்த இஸ்ரேலியாவது வச்சு செய்ய முடியுமா? கம்பெனியில் செய்ய முடியுமா ப்ராடக்டா? ஆனால் அது இறைவன் கொடுக்குறான். யாருக்கு கொடுக்குறான்? மனித குலத்துக்கு கொடுக்குறான். நீங்க நிறைய பேர் எங்கிட்ட வந்து கேட்பாங்க, அல்லாஹ் தான் உணவு கொடுக்க பொறுப்பேற்றுக்கிட்டானே, பிறகு எதுக்கு நீங்க எம்எஸ்கேன்னு சுத்திட்டு இருக்கிறீங்கன்னா? அது ஒரு கேள்வி. உலக மக்கள் அனைவருக்கும் அவன் உணவை கொடுத்து விடுகிறான். பங்கீட்டுல தான் பிரச்சனை. பணக்காரன் போய் வாங்கிக்கிறான், ஏழை வாங்க முடியல. ஏழை வாங்காத சரக்கு காய் கடையில தூங்கிட்டு இருக்குது. வித்து வித்து முடிச்சாச்சு, காசு கடைக்காரன் சம்பாரிச்சு முடிச்சாச்சு, ஆனா மிச்சம் இருக்குது. அது அடுத்த நாள் கீழே கொட்டப்படுகிறது, கொட்டப்படுது அல்லது அழுகுது. அப்ப அல்லாஹ் தான் கொடுத்துட்டானே, அவன் பொறுப்பை நிறைவேற்றிட்டான். இப்ப நம்முடைய வேலை என்னன்னா, காசு உள்ள வலிமை உள்ளவர்கள் வாங்கி சென்று விட்டார்கள். காசு கொடுக்க காசு காசு கொடுத்து வாங்க முடியாத ஏழைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான காயும் இருக்கிறது. அவர்கள் வயிறு காய்ந்து கொண்டிருக்கிறது, இங்க காய் வாடிக்கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம ஒரு திட்டம் என்னன்னா, வாடிய காய்கறிகள், விவசாய உழைப்பிலே வந்த காய்கறிகள், விவசாயிகள் குடும்பத்தோடு உழைத்தது, அது மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு, அது சுவையா வந்து சேர்ந்துருச்சு, சத்தோட வந்து சேர்ந்துருச்சு. அதுக்காக தேவை உள்ளவன் நியூட்ரிஷன் சத்து இல்லாம இருக்கிறான். நாம அவன்கிட்ட போய் அதை வாங்கி கொண்டு போய் இங்க கொடுத்தா ஒரு பிரயோஜனமா இருக்குமே, யார் தயார் அப்படின்னு ஒரே ஒரு ஆள் தயார், வண்டி வச்சிருக்கிறேன், ஓட்டுறேன், வாடகை வாங்கிக்கப்பா, வாடகை வாங்கிக்க. ஆனா டெய்லியும் போய் ஒரு கிலோ கத்திரிக்காய் கிடைச்சாலும் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருந்தோம்னா இன்னைக்கு மூணு டன் வருதுங்க டெய்லியும். அத்தனை சகோதரர்களும் வாரி கொடுக்கிறார்கள். அது பல ரொட்டேஷன்ல ஒவ்வொரு ஏரியாவா போயிட்டு இருக்கு. அது மாதிரி பிசினஸ் கம்யூனிட்டி நாம. ஆனா அந்த வியாபாரத்தை வந்து நம்ம எப்படி முழுமையா செய்யறது, வியாபாரத்துடைய அறிவை நம்ம எப்படி வளர்த்திக்கிறது, அந்த வியாபாரத்துடைய கான்டாக்டை நம்ம எப்படி ஏற்படுத்துறது, நமக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை பேமெண்ட் பெண்டிங், கொடுத்த காசை வாங்க தெரியலையே, அதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்குதா, இப்படிலாம் நிறைய விஷயங்களை உட்காந்து நாம பேசணும். அப்படிங்கிறக்காக தான் நாம வந்து பிசினஸ் கைடன்ஸ் ஃபாரம்னு ஒன்று ஆரம்பிச்சு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா பிஸ்னஸ் ஃபாரத்திலேயே அநேகமாக நினைக்கிறேன், இந்தியாவிலேயே இதான் சீப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபான்னு போட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு நாள் நம்ம எல்லாரும் உட்காந்து நம்முடைய வியாபாரத்தை டெவலப் பண்ணலான்னு சொல்லி பேசியிருக்கிறோம். அதில் இது வரைக்கும் நாற்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு அறுபது பேர் ஜாயின் பண்ணால் ஒரு நூறோட முடிச்சுக்கிட்டு அது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பெரிய பெரிய வியாபாரிகளை கொண்டுட்டு வந்து அவங்களோட நம்ம ஒரு கலந்துரையாடல் செய்யலாம். அதுக்கு விருப்பமான உள்ளவங்களும் இன்ஷா அல்லாஹ் சரி.
ஈசா சாதிக்காச்சாருடைய ப்ரொமோஷன் ஒரு விஷயம் என்னன்னா, கல்யாணம். ஊருக்குள்ள கல்யாணம் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி. டெக்கரேஷனுக்கு அவ்வளவு, சாப்பாட்டுக்கு எவ்வளவோ, விதவிதமாக விதவிதமான செலவுகள். அது ஒரு அந்த செலவோட செலவு. நம்ம போய் செய்யாதுன்னு நான் சொல்ல வரல, செய்யறதுன்னு ஆகிப்போச்சு, செலவோட செலவு. மாப்பிள்ளை வீட்டு சார்பாக ஒரு லட்சம் பிஸ்மில்லான்னு சொல்லி, மணமகள் வீட்டில் சார்பாக ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபாய் கொண்டு வந்து எம்எஸ்கேல கொடுத்தா தலைக்கு போய் காலுக்கு வரும் கல்யாணம். தலைக்கு போய் காலுக்கு வரும் நாம நடத்துகிற கல்யாணம். இதே தக்வா மஸ்ஜித் சேவை குழு சார்பாக நஜீர் டாக்டர் வந்து ஒரு ஸ்பான்சர் கொடுத்தாருன்னு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு. நான் அந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு போய் சரியான ஜோடி கண்டுபிடிச்சேன். கண்ணியமான ஜோடி, யார்ட்டையும் கேட்காத ஜோடி. என்னம்மா வேணும்னு கேட்டேன். இவர் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, ஜோடியை கண்டுபிடிச்சாச்சு. அந்த அந்த மாப்பிள்ளையோட தங்கச்சி தான் என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு. எங்களுக்கு எதுவும் வேணாங்க, பொண்ணு சென்னை, அந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னுச்சு. சரி, பொண்ணுக்கு ஃபோனை போட்டு என்னம்மா வேணும், கல்யாணத்தன்னைக்கு கட்டுறதுக்கு ஒரு சாரி மட்டும் வாங்கி கொடுங்க போதும் அப்படின்னுச்சு. நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு, என்னம்மா வேற இல்லை வேற ஏதாவது கேளுங்க. இல்லை ஒன்றும் இல்லைங்க, கல்யாணத்தன்னைக்கு கட்டுறதுக்கு ஒரு சாரின்னுச்சு. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டு, நீ ஒரு லட்ச ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ஐட்டங்களா சொல்லு. அப்படிங்களா? அப்போனா ஒரு அறுபது பேர் சாப்பிட்ற மாதிரி மளிகை ஜாமானை வாங்கி கொடுங்க கல்யாணத்தன்னைக்கு. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, அந்த பிள்ளைக்கு தையல் மிஷின் இருக்கும் நான் பொழைச்சிக்கிறேன். மாப்பிள்ளைக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட்ல வண்டி வாங்கி கொடுங்க, அவர் ஏதாவது ஜொமேட்டோல போய் பொழைச்சிக்குவார், ஏழ்மையான குடும்பம், அவர் வந்து சைக்கிள் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பட்ஜெட் வருது. அதுக்கு மேலே நான் விடாம கட்டல் பீரோவெல்லாம் ஹோல்சேலாக வாங்கி ஒரு லட்சம் ரூபாயில இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. சூப்பராக கல்யாணம், பயங்கரமான சந்தோஷம். ஒரே லட்ச ரூபாயில ஒரு கோடி ரூபாயிலையும் கல்யாணம் நடக்குது, ஒரு லட்ச ரூபாயில் நடக்குது. ஒரு கோடி ரூபாயில கல்யாணம் நடந்த டைவர்ஸும் நடந்திருக்குது, ஒரு லட்ச ரூபாயில் நடந்த கல்யாணம் கூட கொஞ்சம் குடிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கவும் செய்கிறாங்க. அதனால திருமணம் என்பது ஏழை எளியோருக்கு செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சூரத்து நூறுல அல்லாஹ் சொல்றான். ஏழை எளியோர்கள், அடிமைகள், வாழ்க்கை துணையற்றவர்கள், அவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். ஏழைகளாக அவர்கள் இருந்தால் அவர்களை நான் சீமானாக்குகிறேன் அப்படிங்கிறான். நீ வந்து ஏழைன்னு கட்ட கட்டி வைக்காம விட்டுறாத, நீ ஏழையை கட்டி வை, நான் பணக்காரனாக்குறது நான்கிற அல்லாஹ். நாம் ஏன் அந்த ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த முறையை, என்னுடைய ஆசை என்னன்னா தக்வா மஸ்ஜித் சேவைக்குள்ள அது பொறுப்பேற்றுக்கணும். இந்த விஷயத்தை நாங்கள் எல்லா பக்கமும் யார் பணம் கொடுத்தாலும் தக்வா பள்ளிவாசல கொண்டு போய் கொடுத்துருங்க ரெண்டு லட்சம் ரூபாயை, அவங்க அதை கரெக்டாக செஞ்சிருவாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஜமாத் பொறுப்பேற்றுக்குன்னு ஆசைப்படுறேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல இன்னைக்கு நம்முடைய மௌலானா அபுல் காசிம் ஹஜ்ரத் அவங்க இன்னைக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய நிகழ்வுல வந்து கலந்துருக்காங்க. சின்ன வயசுலேருந்து என் மேலே பிரியம், எங்கள் ஊருக்காரு. அவங்களுடைய அம்பாட்டையும் நான் ஓதிருக்கிறேன். அவங்க ஜோயரம்மான்னு சொல்லி அவங்க குப்பிம்மா, அன்னைக்கு வந்து ஒரே மிஸ்வான் ஊருக்கே, எங்கள் அம்மாவும் அங்கே தான் ஓதிச்சு, நானும் அங்கே தான் ஓதினேன். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆலிம்களுடைய குடும்பம், குடும்பமே ஆள், இந்த பரம்பரை முத்தவழிகள்ங்கிற மாதிரி அவங்க பரம்பரை ஆலிம்கள். அது மாதிரி பிரதர்ஸ் எல்லாம் ஆலிம்கள், எல்லாம் ஒவ்வொரு ஆலிம் ஒவ்வொரு இடத்துல சிறப்பாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து ஆலிம் ஷா அவர்களை நம்ம கண்ணியப்படுத்துறதுல என்னுடைய மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். குறிப்பாக எம்எஸ்கேல பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு பொறுப்பு, அதான் பதவி இல்லைங்க. இந்த எம்எஸ்கேல வந்து செக்ரட்டரி, வட்ட செயலாளர், துணை செயலாளர் அந்த மாதிரிலாம் இங்கே இதெல்லாம் இல்லை, யாரும் இல்லை. அதனால தான் பாருங்கள் எல்லா சேரையும் டஜி டஜி தூக்கி விட்டார். அப்போ சேரை போட்டால் தானே நீங்களாம் பதவி வர சொல்றீங்க. எல்லா சேரையும் தூக்கு முதல்ல, இனிமேல் யாரும் இல்லை, அல்லாதான் பதவி, இல்லை முத்தவள்ளி மஸ்ஜித் முத்தவள்ளி தாங்கிற மாதிரி போட்டு விட்டாரு. இந்த இது வரைக்கும் அடித்த இன்விடேஷன்ல இதான் சூப்பர் இன்விடேஷனாக இருக்குது. யார் பேருமே இல்லை. ஏன்னா பேரை போடுறதுக்கே மூணு பக்கம் ஆயிடுது. அந்த மூணு பக்கத்துக்கு மேலே யாராவது ஒரு பேர் தப்பாயிட்டா அவர் கோச்சுக்கிறாரு, பேரை போடாமட்டா கோச்சுக்கிறாரு. இது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. எல்லோருக்கும் சொந்தம் எம்எஸ்கேன்னு தலைப்பும் கொடுத்துட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ். அதனால இதெல்லாம் வந்து நம்ம இங்கேருந்து கற்றுக்க வேண்டிய சமாச்சாரம் எல்லாருமே. அதனால பதவிகள் இல்லை, ஆனால் பொறுப்புகள் உண்டு. ஒருத்தர் காய்கறிக்கு பொறுப்பு, ஒருத்தர் ஏழை திருமணத்துக்கு பொறுப்பு, ஒருத்தர் பெண்களுக்கான வேலை வாய்ப்புக்கு பொறுப்பு, ஒருத்தர் ஆண்களுக்கான வேலை வாய்ப்புக்கு பொறுப்பு, ஒருத்தர் ஜேஇ எக்ஸாமுக்கு அட்வான்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு கோச்சிங் கொடுக்க வேண்டியது பொறுப்பு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கொடுக்க வேண்டியது பொறுப்பு, ஒருத்தர் வந்து அரசு போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி கொடுக்கிறதுக்காக நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இப்படி சமுதாயத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் பொறுப்பை ஏற்றுக்கும். அதுதான் இந்த கான்செப்ட். அதனால போகும்போது சும்மா போகாம பருப்பு வாங்கிட்டு போற மாதிரி இங்கிருந்து ஒரு பொறுப்பை வாங்கிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதே மாதிரி இன்னும் ஒரு மறந்துட்டேன்னு சொன்னேன், நம்ம இமாம் சிறப்புரை ஆற்றுகிற வந்திருக்கக்கூடிய இமாமை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை. நம்ம மஸ்ஜித் சேவை குழு இந்த சுன்னத்துல் ஜமாத்தை நோக்கியாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஆரம்பத்தில் நாங்கள் ட்ரை பண்ணோம், தௌஹீத் பள்ளிவாசலில் போய் கேட்டிருக்கிறோம், பட் அவங்க பெர்மிஷன் கொடுக்கல. ஆனால் எல்லா பக்கமும் அதுக்கப்புறம் நம்ம சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசலே போகிறோம். தௌஹீத் பள்ளிவாசலுக்குள்ளார நான் போன அனுபவம் கூட எனக்கு கிடையாது, ரொம்ப காலத்து ஆச்சு. ஆனால் மதுரையிலிருந்து லெட்டர் மேலே லெட்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. வார வாரம் ஒரு லெட்டர், ஒவ்வொரு பள்ளிவாசலாக நம்ம போய்கிட்டே இருந்தோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதை முபாரக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் போயிட்டேன். எனக்கு முன்னாடியே ஒருத்தர் போயிட்டார். அவர் போய் உட்காந்துட்டு அப்புறம் நான் லேட்டாக இசாவுக்கு தான் போனேன். அப்போ அவர் சொன்னார், ஹாஜியார் நம்ம எந்த பள்ளிவாசல் வந்திருக்கோம் தெரியுமா அப்படின்னாரு. எந்த பள்ளிவாசல்? தௌஹீத் பள்ளிவாசல் அப்படின்னாரு. தௌஹீத் பள்ளிவாசல் எப்படிங்க நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? ஏன்னா சாதாரணமாகவே நிறைய கேள்வி கேட்பாங்க ஜமாத்தில், எம்எஸ்கேன்னா இதில் வந்து நின்று நிறைய கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு. எந்த கேள்வியும் கேட்கல ஹாஜியார், என்னைய எல்லா கேள்வியும் உங்களை தான் கேட்க போகிறாங்க இசாவுக்கு அப்புறம் அப்படின்னாரு. இது என்னடா ரொம்ப போச்சேன்னு சொல்லி இசாவுக்கு அப்புறம் அப்படியே உள்ளே போனேன். போனோன்னே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், நல்லா வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டை போட்டு நின்றுட்டு இருந்தார். வாங்க சையது இப்ராஹிம்னாரு. பரவாயில்ல நம்மளை ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே பக்கத்தில் போய் அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் இமாம் சாப் எங்கீங்க அப்படின்னு. நான் தான் இமாம் சாப்னாரு.
அப்படிங்களா, ஒன்றும் எம்எஸ்கேல ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையில உங்களுக்கு அப்படின்னு. எம்எஸ்கேல என்ன ஆட்சேபனா, நான் தான் உங்கள் யூடியூப்லாம் பார்க்குறோம், பல வருஷமாக ஃபேஸ்புக் பார்க்குறோம், எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எம்எஸ்கேவுக்கு எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனால் சையது இப்ராஹிம் யாருன்னு தெரிஞ்சாங்கன்னா ஆட்சேபணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து உங்கள் கொள்கை உங்களையோட, உங்கள் கொள்கை உங்களையோட, எம்எஸ்கே உடைய கொள்கையில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் அதை எடுத்து செய்ய விரும்புகிறோம், அதனால தான் நான் லெட்டரை கொடுத்து அனுப்பிச்சோன்னாரு. சரின்னு போனோம், பேசணும், அதுலேருந்து எல்லாம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து ஒரு வார காலம் வந்து அவங்க கூடவே சுற்றினாங்க, எல்லா வீடுகளுக்கு வந்தாங்க, எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து அந்த கற்றுக்கிட்ட அந்த அனுபவங்களையும் சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், எல்லோருக்கும் சொந்தம் எம்எஸ்கே. அதனால எல்லா பள்ளிவாசல்களிலும் இந்த நம்ம எம்எஸ்கேவை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு அந்த இமாம் அவர்கள் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறாங்க இங்கே. அடுத்து நம்ம ஏன் அஜய் ஹம்ஜத்துங்களா, நம்ம காய்கறி வழங்கக்கூடிய அந்த ஹம்ஜத்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்களா?
இந்த நம்ம பகுதியை சேர்ந்த சுப்பா சித்பவானந்தம் அவர்கள்.
ம் நீங்கள் சொல்லுங்க.
சரி,
இதோட என்னுடைய பேச்சை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அம்சத் அவர்கள் கொஞ்சம் வாங்க. இந்த காய்கறி அதிக அளவில் வழங்கக்கூடிய.